ஹலோ உங்க தாமஸ் எல்லாம் எப்படிங்க? இன்னைக்கான வேலையை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பேட்டரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேட்டரி ஆர்டர் இருக்கு ஓகேங்களா. எல்லா பேட்டரியும் சர்வீஸ் பண்றதுக்கு நம்மளால முடியல. அதனால எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஆளுங்க வேலை கற்றுருக்காங்க. வேலை கற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் டெஸ்ட் பண்ணி ஒவ்வொரு சில பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கோம். நீட்டாக பண்ணி பிரிச்சு அடிச்சுட்டு உங்க மைலேஜ் பக்கா கண்டிஷன் மைலேஜ் எடுக்கிறீங்களா. ஒவ்வொரு பேட்டரியும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இது உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு வோல்ட்டு நாற்பது எயிட் பேட்டரி அப்படிங்கும்போது நீட்டாக பிரிச்சு அடிச்சிங்கன்னா வோல்டேஜ் ஜம்முன்னு இருக்கும், மைலேஜ் ஜம்முன்னு கிடைக்கும் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நீட்டாக பிரிச்சு ஒவ்வொரு செல்லாக டெஸ்ட் பண்ணி அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டெஸ்ட் பண்ணிட்டோம் ஓகேங்களா. ஒவ்வொரு செல்லும் ஐயாயிரம் டெஸ்ட் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. இப்போ three point seven volt I R பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொன்று இருக்கு. எல்லா பேட்டரி எல்லா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பேட்டரியும் நீட்டாக ஜம்முன்னு சர்வீஸ் பண்ணிக்கலாம். தாமஸ் பேட்டரியோட அனுப்பிச்சு விடுங்க ஓகேங்களா. அதுக்காக ஆள் பாருங்க, ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க நம்ம ரெண்டு பேரு. அது வந்து திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து குணத்தூர்ல இருந்து வந்திருக்காப்ல. ரெண்டு பேர் ஜோடி வந்திருக்காங்க. ஏதாவது அங்க பேசுனீங்க பேசுங்க, அவர்கிட்ட போய் ஏதாவது கேளுங்க கேளுங்க சொல்லுவாப்ல.
நான் வந்து குன்னத்தூர் பக்கம்.
வந்திருக்கேன். நான் வந்து பேட்டரி சர்வீஸ் பண்றதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தாமஸ் வந்து என் ஃப்ரெண்டு. ஆனா இந்த மாதிரி ஒர்க் பண்றதுக்கு நிறைய ஒர்க் இருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. நாங்க குன்னத்தூர் பக்கத்துல ஆதியூருங்கிற ஏரியால இருந்து வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆதியூர் பக்கத்துல தம்பிக்கிளையன் கோவில், அந்த கோவிலுக்கு முன்னாலதான் எங்களோட ஒர்க் ஷாப்ல இருக்கு. நாங்க அங்கிருந்து வந்துதான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். எவ்வளவு பேட்டரி இருந்தாலுமே சர்வீஸ் பண்றதுக்கு ரெண்டு பேர் இருக்கோம். இவர் பேர் மோகன். ஆஹ் இவர் வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி ஒர்க்ல தான் இருக்காரு, எங்களோட தான் செய்வாரு. எத்தனை பேட்டரி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சொன்னீங்கன்னா சர்வீஸ் பண்றதுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆ- ஆள்கள்.
சீக்கிரமாக சர்வீஸும் நடக்கும். அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறதுக்கு நாங்கள்லாம் பண்ணி கொடுத்துருவோம். Okay guys.
பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி கேட்டுருவாப்ல. அதே மாதிரி தான் எல்லாம் நீட்டாக பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா அங்கே சைஸ் பார்த்தீங்கன்னா நிக்கல் எல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு செல்லாக பார்த்தீங்கன்னா கட்டிங் மாதிரி பிரிச்சு செல்ஸ் பூரா ரிமூவ் பண்ணி எடுப்பாங்க ஓகேங்களா. பிரிச்சுட்டு இது மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்பு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைபர் வோல்ட் போன செல்ஸ் ஓகேங்களா. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வேல்யூ ஓவரா எகிரிடுச்சு, அதனால அது ஆகாது. ஐயாயிரம் கம்மியாக இருக்கும் போட்டிருக்கோம் ஓகேங்களா. லைட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா பேட்டரியும் சர்வீஸ் பண்ணிக்கலாம். உங்க பேட்டரி தாமஸ் பேட்டரி அனுப்பிச்சுடுங்க. நீட்டாக உங்களுக்கு எத்தனை பேட்டரியா இருந்தாலும் நிமிஷம் சர்வீஸ் முடிக்கும் ஓகேங்களா. சர்வீஸ் சீக்கிரம் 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 குயிக்காக உங்களுக்கு பேட்டரி சர்வீஸ் கிடைக்கும். அதனால ஜம்முன்னு பண்ணிக்கலாம். நீங்க பேட்டரி அட்ரஸ் என்ன கீழே அனுப்பிச்சுடுறேன், ஃபோன் நம்பர் கீழே இருக்கு, கால் பண்ணுங்க. பேட்டரி எல்லாம் நீட்டாக ஒரு அனுப்பிச்சுடுங்க. பார்த்தீங்கன்னா அங்கே நாலஞ்சு பேட்டரி ஏகப்பட்ட பேட்டரி இருக்கு. எல்லாத்தையும் அடுத்து சர்வீஸ் உங்க வீடியோ வந்துடும். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. வீடியோ முடிச்சுக்கலாம். அப்படியே கடைசியா அவர் பாருங்க, பேட்டரி பிரிச்சுக்கிறாங்க. நீட்டாக நீட்டாக பண்ணிக்கிறாங்க.
நிக்கல் சீட் பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி பார்த்தீங்கன்னா வாட்டர் நனைஞ்சிருச்சு பாருங்கள். வாட்டர் நனைஞ்சு அதை நெக்ஸ்ட்டாக பிரித்து அந்த வாட்டர் பேட்டரி மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சீட்டு மட்டும் உங்களுக்கு வாட்டர் இதுன்னு ஆயிடுச்சு. இந்த பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கு பேட்டரி. அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கற்றுட்டு இருக்காப்புல. ஒரு பாய் சொல்லிடுங்க ரெண்டு பேரும்.
ஹாய்.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு அவ்வளோதான்.